சூரத்துல் பகரா வசனம் நாற்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஆறு. நீங்கள் பொறுமையின் மூலமும் தொழுகையின் மூலமும் இறைவனிடம் உதவி கோருங்கள். உண்மையில் இது இறைவனுக்கு பணிந்து நடப்போரை தவிர மற்றவர்களுக்கு பெரும் பாரமாகவே இருக்கும். அவர்கள் தம் இறைவனை சந்திப்போம் என்றும் அவனிடம் தாம் திரும்பிச் செல்லவிருக்கின்றோம் என்றும் உறுதியாக நம்புவார்கள். இம்மை மறுமை நலன்களை ஆவலோடு எதிர்பார்க்கும் அடியார்கள் பொறுமையின் மூலமும் தொழுகையின் மூலமும் தன்னிடம் உதவி கோர வேண்டும் என அல்லாஹ் இவ்வசனங்களில் ஆணையிடுகின்றான். தொழுகை முதலான கடமைகளை பொறுமையோடு நிறைவேற்றுவதன் மூலம் மறுமையை அடைய உதவி கோருங்கள் என இவ்வசனத்திற்கு முகாத்தில் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கமளித்துள்ளார்கள். பொறுமையும் தொழுகையும். பொறுமை என்பது நோன்பை குறிக்கும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. விரிவுரையாளர் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதனாலேயே ரமலான் மாதத்திற்கு பொறுமையின் மாதம் என்று கூறப்படுகிறது என்று தெரிவிக்கிறார்கள். நோன்பு பொறுமையின் சரிபாதி ஆகும் என நபிமொழியும் கூறுகிறது. பாவங்களிலிருந்து விலகி இருப்பதே பொறுமை என்பதன் நோக்கமாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனாலேயே வழிபாடுகளில் உயர்வான தொழுகைகளும் இங்கு இணைத்து சொல்லப்பட்டுள்ளது. உமர் பின் அல் கத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், பொறுமை இரு வகைப்படும். ஒன்று, சோதனையின் போது பொறுமை காத்தல், இது அழகானது. இரண்டு, இறைவனால் தடை செய்யப்பட்டவற்றை கைவிடுவதில் காட்டும் பொறுமை, அது அதைவிடவும் மிக அழகானது. அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, இறைவனின் திருப்தியை பெற பொறுமை மூலமும் தொழுகை மூலமும் உதவி தேடுங்கள். இதுவும் இறைவனுக்கு வழிபாடு செய்வதுதான். தொழுகையானது ஒன்றில் நிலையாக இருப்பதற்கு உதவும் மிக பெரும் சாதனமாகும். அல்லாஹ் கூறுகின்றான், நபியே, தொழுகையை கடைபிடிப்பீராக. தொழுகையானது வெட்கக்கேடான செயல்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் தடுத்துவிடும். அத்தியாயம் இருபத்தி ஒன்பது வசனம் நாற்பத்தி ஐந்து. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பிரச்சனையால் துயரம் ஏற்பட்டால் உடனே தொழுகைக்கு விரைந்து செல்வார்கள். அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், பத்ர் போரின் முந்தைய இரவில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர மற்ற அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்தனர். அவர்கள் மட்டும் விடியும் வரை தொழுது கொண்டும் பிரார்த்தித்துக் கொண்டும் இருந்தார்கள். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பயணத்தில் இருக்கும்போது அவர்களின் சகோதரர் குசம் பின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்த செய்தி அவர்களிடம் தெரிவிக்கப்பட்டது. அப்பொழுது இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம் அல்லாஹுக்கே உரியவர்கள், அவனிடமே திரும்பிச் செல்பவர்கள் ஆவோம் என்று கூறினார்கள். பின்னர் பாதையிலிருந்து விலகிச் சென்று தமது வாகனத்தை மண்டியிட வைத்துவிட்டு இரண்டு ரகாத்துகள் தொழுதார்கள். அவ்விரண்டிலும் அமர்வை நீட்டினார்கள். பின்னர் எழுந்து இந்த வசனத்தை ஓதிக்கொண்டே தமது வாகனத்தை நோக்கி நடந்தார்கள்.
பெரும் பாரம். உண்மையில் இது இறைவனுக்கு பணிந்து நடப்போரை தவிர மற்றவர்களுக்கு பெரும் பாரமாகவே இருக்கும் எனும் தொடரில் இது என்பது தொழுகையை சுட்டுகிறது. இதன்படி இறைவனுக்கு பணிந்து நடப்போரை தவிர மற்றவர்களுக்கு தொழுகை ஒரு பெரும் சுமையாகவே படும் என பொருள் விரியும். அல்லது இந்த வசனம் எந்த அறிவுரையை கூறுகிறதோ அதை ஏற்று நடப்பது இறைவனுக்கு பணிந்து நடப்போரை தவிர மற்றவர்களுக்கு பெரும் சுமையாகவே தெரியும் என்றும் பொருள் கொள்ளலாம். இதற்கு காரூன் தொடர்பாக வந்துள்ள இந்த வசனத்தை எடுத்துக்காட்டாக கூறலாம். பொறுமையாளர்களை தவிர மற்றவர்களுக்கு அது வழங்கப்பெறாது. அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனம் எண்பது. மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், பொறுமையை கடைபிடிப்பவர்களை தவிர வேறு யாருக்கும் இது வழங்கப்பெறாது. பெரும் பாக்கியசாலிகளை தவிர வேறு யாருக்கும் இது வழங்கப்பெறாது. அத்தியாயம் நாற்பத்தி ஒன்னு வசனம் முப்பத்தி ஐந்து. அதாவது இவ்வசனங்களில் கூறப்பெற்றுள்ள அறிவுரையை பொறுமையாளர்கள் தவிர வேறு யாரும் ஏற்று நடக்கப் போவதில்லை. பெரும் பாக்கியசாலிகளை தவிர வேறு யாருக்கும் இந்த அறிவுரையை ஏற்கும் பக்குவம் வழங்கப்பெறுவதில்லை. எப்படியாயினும் இது பணிந்து நடப்பவர்களை தவிர மற்றவர்களுக்கு பாரமாகவும் சிரமமாகவுமே இருக்கும். பணிந்து நடப்போர் என்றால் அல்லாஹ் அருளியவற்றை உண்மை என நம்பக்கூடியவர்கள் என்று பொருளாகும் என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் என முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும், இறைவனுக்கு அஞ்சி நடப்பவர்கள் என அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும், பொதுவாக பணிவாக நடப்பவர்கள் என முகாத்தில் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் தெரிவித்துள்ளனர். இறைவனுக்கு கீழ்ப்படிந்து அவனுடைய ஆதிக்கத்தை அஞ்சி அவனது வாக்கையும் எச்சரிக்கையும் உண்மை என நம்பி செயல்படுபவர்களைத் தவிர மற்றவர்களுக்கு இது சுமையாகவே இருக்கும் என இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பொருள் கூறியுள்ளார்கள். இந்த வசனத்தின் பொருள் தொடர்பாக இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், வேதக்காரர்களின் மத அறிஞர்களே, நீங்கள் அல்லாஹுக்கு வழிபடுவதில் உங்கள் உள்ளத்தை கட்டுப்படுத்திக் கொள்வதன் மூலம் அவனிடம் உதவி கோருங்கள். பாவத்தை விட்டும் வெட்கக்கேட்டை விட்டும் தடுக்கக்கூடியதும் அல்லாஹ்வின் திருப்திக்கு நெருக்கமாக்கக்கூடியதுமான தொழுகையை கடைபிடிப்பதன் மூலமும் அவனிடம் உதவி கோருங்கள். அதை கடைபிடிப்பதானது இறையச்சத்தால் பணிந்து இறை ஆணைக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர்களை தவிர மற்ற அனைவருக்கும் இது பெரும் பாரமாகவே இருக்கும். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியுள்ளபடி இந்த வசனம் வெளிப்படையாக இஸ்ரவேலர்களை எச்சரிக்கை செய்கின்ற போக்கில் அமைந்திருந்தாலும் இது அவர்களை மட்டுமே குறிப்பிடாது, மாறாக அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பொருந்தும். அல்லாஹ்வே மிக அறிந்தவன்.
அவர்கள் தம் இறைவனை சந்திப்போம் என்று நம்புகிறார்கள். அவர்கள் தம் இறைவனை சந்திப்போம் என்றும் அவனிடமே தாம் திரும்பிச் செல்லவிருக்கின்றோம் என்றும் உறுதியாக நம்புவார்கள் என அடுத்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். இது முந்தைய வசனத்தின் தொடர்ச்சியாகும். அதாவது அந்த தொழுகையானது இறைவனுக்கு பணிந்து நடப்போரை தவிர மற்றவர்களுக்கு பெரும் பாரமாகும். அந்த பணிந்து நடப்போரின் தன்மை யாதெனில் தம் இறைவனை சந்திப்போம் என அவர்கள் நம்புவார்கள். அதாவது மறுமை நாளில் அவனிடமே தாங்கள் ஒன்று திரட்டப்படுவோம் என்றும் அவனுக்கு முன்னால் நிறுத்தப்படுவோம் என்றும் நம்புவார்கள். அவனிடமே தாம் திரும்பச் செல்லவிருக்கின்றோம். அவனது நாட்டத்திற்கே தங்களின் முடிவுகள் விடப்படும். அவன் என்ன விரும்புகின்றானோ அதையே தன் நேர்மையான தீர்ப்பாக வழங்குவான் என்று உறுதியாக நம்புவார்கள். இவ்வாறு மறுமையையும் அதில் வழங்கப்படும் பிரதிபலனையும் உறுதியாக அவர்கள் நம்புவதால்தான் நன்மைகளை மேற்கொள்வதும் தீமைகளை கைவிடுவதும் அவர்களுக்கு எளிதாகின்றன. இந்த வசனத்தில் உறுதியாக நம்புவார்கள் என்பதை குறிக்க யஸுன்னூன என்னும் வினைச்சொல் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு எண்ணுகிறார்கள் அல்லது கருதுகிறார்கள் என்பதே சொற்பொருளாகும். இருப்பினும் இதன் வேர் சொல்லான ஸன்னு என்னும் ஒரே சொல்லை சில வேளைகளில் உறுதியை குறிக்கவும் சில வேளைகளில் அதற்கு எதிரான சந்தேகம் என்பதை குறிக்கவும் அரபுகள் பயன்படுத்துவதுண்டு. இருளையும் ஒளியையும் சுட்ட சத்ஃபா என்னும் சொல்லை அவர்கள் பயன்படுத்துவதை இதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். குற்றவாளிகள் அந்த நரக நெருப்பை காண்பார், அதில் தாம் விழக்கூடியவர்களே என்பதை உறுதியாக தெரிந்திருப்பர் என்னும் அல்லாஹ்வின் சொல் இந்த வகையில் உள்ளதாகும். அத்தியாயம் பதினெட்டு வசனம் ஐம்பத்தி மூன்று. முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குர்ஆனில் இடம்பெற்றுள்ள ஸன்னு என்னும் சொல் அனைத்தும் உறுதி என்னும் பொருளையே உணர்த்தும் என்று கூறியுள்ளார்கள். இந்த வசனம் தொடர்பாக அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகையில், இவ்விடத்தில் ஸன்னு என்பது உறுதியை குறிக்கும் என்கிறார்கள். இப்னு ஜுரைஜ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், தம் இறைவனை சந்திப்போம் என்று அவர்கள் உறுதியாக அறிந்துள்ளார்கள் என்று பொருளாகும். நான் எனது விசாரணையை சந்திப்பேன் என உறுதியாக அறிந்திருக்கின்றேன் என்னும் வசனத்தில் உறுதியாக அறிதல் என்பதை குறிக்க ஸன்னு என்னும் சொல் ஆளப்பட்டதற்கு இதற்கு எடுத்துக்காட்டாகும். நபி மொழியில் காணப்படுவதாவது, மறுமை நாளில் ஒரு மனிதனிடம் அல்லாஹ், உனக்கு நான் வாழ்க்கை துணையை வழங்கவில்லையா? உன்னை நான் கண்ணியத்திற்குரியவனாக ஆக்கவில்லையா? உனக்கு குதிரைகளையும் ஒட்டகங்களையும் வசப்படுத்தி கொடுத்து செல்வமும் செல்வாக்கும் உள்ள தலைவனாக வாழ வைக்கவில்லையா என்று கேட்பான். அதற்கு அம்மனிதன் ஆம், உண்மைதான் என்பான். அப்பொழுது அல்லாஹ், என்னை நீ சந்திப்பாய் என நம்பினாயா என கேட்பான். அங்கே நம்புதல் என்பதை குறிக்க தன்னு என்னும் சொல்லே ஆளப்பட்டுள்ளது. அம்மனிதன் இல்லை என்பான். அப்பொழுது அல்லாஹ், உலகில் நீ என்னை மறந்து விட்டதை போன்று இன்று நான் உன்னை மறந்து விடுவேன் என்று கூறுவான். இது தொடர்பாக மேல் விளக்கம் அல்லாஹ்வை அவர்கள் மறந்தனர், அல்லாஹும் அவர்களை மறந்தான் என்னும் வசனத்தில் விரிவாக இடம்பெறும் இன்ஷா அல்லாஹ்.
அத்தியாயம் ஒன்பது, வசனம் அறுபத்தி ஏழு.